தெரியுமா உங்களுக்கு? ஆண்டாளும் கோவிந்த நாமாவளியும். பெரியாழ்வாரின் பெண் பிள்ளை அரங்கனையே ஆளும் ஆண்டாள் பூமாலையுடன் பாமாலையும் சூட்டும்போது திருப்பாவையில் 30 பாசுரம் பாடியுள்ளார். இது நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த 30 பாசுரங்களிலும் பகவானை ஆண்டாள் பாடும்போது நந்தகோப்பன் குமரன், யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண், கதிர் ஒளி போல் முகத்தான், நாராயணா, பாற்கடலுள் பையத்துயன்ற பரமன், ஓங்கி உலகளந்த உத்தமன், ஆழி மழைக்கண்ணன், ஊழி முதல்வன், பத்மநாபன், மாயன், வடமதுரை மைந்தன், யமுனை துறைவன், ஆயர் குலத்து அணிவிளக்கு, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன், புள்ளரையன், பேய்முலை நஞ்சுண்டவன், கள்ளசகடம் உதைத்தவன், ஹரி நாராயணன் மூர்த்தி, கேசவனை மாவாய் பிளந்தானை, மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், மாமாயன், மாதவன், வைகுந்தன், நாற்றத்துழாய் முடி நாரணன், போற்றப்பறை தரும் புண்ணியன், முகில்வண்ணன், தென்னிலங்கை கோமான், மனத்துக்கு இனியான், புள்ளின் வாய்க்கிண்டான், பொல்லா அரக்கரை கிள்ளிக் கிழித்தவன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், வல்லானை கொன்றானை, மாற்றானை மாற்றி அழிக்கும் வல்லான், மாயனை மாயன் மணிவண்ணன், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்து குலவிளக்கு, ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான், செம்பொற்கழலடி செல்வன், பலதேவன், உந்து மதக்களிற்றன், ஓடாத தோள்வலியன், கொங்கை மேல் தலை வைத்துறங்கும் மலர்மார்பன், மைத்தடங்கண்ணி மணவாளன், 33 அமரருக்கும் முன்பானவன், திருவின் மணாளன், வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தவன் மகன், அங்கன் மாநிலத்து அரசன், சீரிய சிங்கம், பூவை பூவண்ணன், அன்று இவ்வுலகம் அளந்தவன், தென்னிலங்கை செற்றவன், பொன்ற சகடம் உதைத்தவன், கன்றை குணிலா எறிந்தவன், குன்றை குடையாய் எடுத்தவன், பகைவரை அழிக்கும் வேல் கை கொண்டவன், ஒருத்தி மகனாய் பிறந்தவன், ஒருத்தி மகனாய் வளர்ந்தவன், கஞ்சன் வயிற்றில் நெருப்பாய் நின்றவன், மால் மணிவண்ணன், மார்கழி நீராடுவான், பால்வண்ணன், கோல விளக்கு என பகவானை பலவார் 26 பாசுரம் வரை அழைத்து பாடுகிறாள். ஆனால் கலியுகத்தின் தர்மப்படி பகவானை அழைக்க ஒரு சொல் உள்ளது. அதுதான் கோவிந்தன்.
கோவிந்தன் என்பதில் கோ என்றால் பசு, பசுவை விந்தன் என்றால் மேய்ப்பவன், அதாவது கன்றுகளை மாடுகளை மேய்த்தவன். கோ என்றால் அரசன், விந்தன் என்றால் ரட்சிப்பவன், அதாவது மக்களை அரசனாய் இருந்து ரட்சிப்பவன். ஆண்டாள் தனது 26 பாசுரங்கள் வரை பகவானை பலவாறாக அவனின் நாமங்களை கூறி அழைத்தவள் தனது 27வது பாசுரத்தில் முதல் முறையாக கலியுக பெயரான கோவிந்தா என அழைக்கிறாள். அப்படி அழைத்ததனால் அதற்கு கிடைத்ததாக கூறுவது நாடு புகழும் பரிசு, சூடகம், தோள் வளையம், தோடு, சிவிப்பூ, பாடகம் என்று பல அணிகளையும் ஆடை பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிய கூடிக் குளிர்வதாக. கறவைகள் பின் சென்றவனே, பிறவிப் பெருந்தளைய களையும் புண்ணியனே, குறையில்லாத கோவிந்தனே, இந்த பெயரை அழைக்காமல் உன்மேல் உள்ள அன்பினால் மற்ற சிறு பெயரை சொல்லி அழைத்து விட்டோம். எனவே எங்கள் மேல் கோபம் கொள்ளாதே. இறைவனே, எங்களுக்கு முதல் பாடலில் சொன்ன அந்த பறையை தாராய். பகவானே, இந்த மார்கழி நன்னாளில் சிறு காலையில் வந்து உன்னை சேவித்ததே உன் பொற்றாமரை அடியை போற்றவே, அதை பற்றி உய்யவே. எனவே சிறிய பெயர்களை சொல்லி அழைத்த எங்களை மன்னித்து கோவிந்தா, இன்றைக்கே இப்போதே கோவிந்தா என உயர்ந்த பெயரை சொல்லியதால் பறை தந்து உன்னோடு இன்றைக்கு மட்டுமல்ல ஈரேழு பிறவிக்கும் உன் தன்னோடே உற்றோம் என்றபடிக்கே எப்போதும் உமக்கே கைங்கரியம் செய்யும் பாக்கியம் தந்து மற்ற ஆசைகளை மாற்றிவிடு என வேண்டுகிறாள். எனவே பகவான் கிருஷ்ணன் கீதையில் கூறியவாறு இந்த திருப்பாவை மாதத்தில் மற்ற காமங்களை விட்டு கோவிந்தா உமக்கே நாம் ஆட்செய்வோம் என அவனை சரணடைந்தால் நமக்கும் அவன் திருவடி அவசியம் கிட்டும். கலியுகத்தில் கோவிந்த நாமாவை இடைவிடாது ஜெபிப்போம். அவன் நமது மற்ற காமங்களை தொலைக்க செய்து நல்வழி காட்டுவான். கோவிந்தா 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 கோவிந்தா. Subscribe செய்யாதவர்கள் தயவுசெய்து Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.